Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அஸ்வத்தாமா என்ற பெயர் ஏன் ஏற்பட்டது? துரோணர் கிருபரின் சகோதரியான கிருபியை மணந்து கொண்டார். கௌதம ரிஷியின் வம்சத்தில் பிறந்தவளான அந்த கௌதமியான கிருபி ஒரு புத்திரனை பெற்றாள்.
शारद्वतीं ततो भार्यां कृपिं द्रोणो अन्वविन्दत। अग्निहोत्रे च धर्मे च दमे च सततरताम्।
பிறக்கும் போதே உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை போல கனைத்தான். அப்போது ஆகாயத்தில் கண்ணுக்கு தெரியாத ஒரு பூதம் இவனுடைய உரத்த சத்தம் குதிரையைப் போல இருப்பதால் இவன் அஸ்வத்தாமா என்ற பெயரோடு இருப்பான் என்று சொல்லிற்று. அஸ்வம் என்றால் குதிரை, ஸ்தாமா என்றால் சப்தம் உடையவன் என்று அர்த்தம்.
अलभत गौतमी पुत्रमश्वत्थामानमेव च। स जातमात्रो व्यनदद्यथैवोच्चैः श्रवाः यः। तच्छ्रुत्वान्तर्हितं भूतम् अन्तरिक्षस्थम् अब्रवीत्। अश्वस्यैवास्य यत्स्थाम नदतः प्रदिशो गतम्। अश्वत्थामैव तस्मान्नाम्ना भविष्यते। सुतेन तेन सुप्रीतो भारद्वाजस्ततोऽभवत्।
இவ்வாறு வியாச மகாபாரதம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.